அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மணவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற காரியமாக எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல இருபதாவது வசனத்தை காண்போம். இங்கே பவுல் ஒரு நிருபம் சபைக்கு அனுப்புகிறார். அதில் கொடுக்கப்படுறது பார்த்தீங்கன்னா விசுவாசிகளுக்கு, ஊழியக்காரர்களுக்கு, சபையில் உள்ள சகலம் எல்லாருக்குமாக சேர்த்து இந்த எபேசியர் ஆறு இருபதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தைரியமா என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். இந்த வேதத்தை குறித்தான வெளிப்பாடுகளுக்கு இது ஒரு ரகசியம் என்கிறார். மெய்யாலுமே சத்தியம் என்பது ரகசியம். அதனால தான் இத்தனை ஆண்டு காலங்களாகவும் இந்த வேதம் போதிக்க போதிக்க பல ஆயிரம் வருஷங்களாக அதில் உள்ள வெளிப்பாடுகள் அது வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு வேண்டி எனக்கு வேண்டியும் விண்ணப்பம் பண்ணுங்கள்ன்றாரு. சபையில் உள்ள எல்லாரிட்டும் அவர் விண்ணப்பமாக எனக்கு வேண்டி வேண்டுதல் செய்யுங்கள்னு சொல்றாரு. அப்படி இதுல என்ன ஒரு ரகசியம்? இப்ப இதுல உள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, நாம் இந்த கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பரிசுத்த வேதாகம பொக்கிஷம், இந்த பொக்கிஷத்துல பார்த்தீங்கன்னா மறைக்கப்பட்டிருந்தது முழுக்க முழுக்க. இப்போ ரோமர்ல பார்த்தீங்கன்னா ரோமர் பதினாறாம் அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாவது வசனம் இங்க பாருங்க. ஆதி காலம் முதல் அடக்கமாய் இருந்து இப்பொழுது தீர்க்க தரிசன ஆகமங்களினாலே அநாதி தேவனுடைய கட்டளையின்படி வெளியரங்கமாக்கப்பட்டதும் சகல ஜாதிகளும் விசுவாசத்திற்கு கீழ்ப்படியும்படிக்கு அவர்களுக்கு அளிக்கப்பட்டதுமாய் இருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துகின்றன.
இங்கே காரியம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் வசனத்துல இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கம் ஆகிய என் சுவிசேஷத்தின்படியே உங்களை சீரப்படுத்த வல்லவரும். இந்த ரகசியம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம படிக்கிற அந்த வேதத்துல ஒவ்வொன்றும் நம்ம போதகர்கள் நமக்கு போதிக்கிறாங்கன்னா அந்த வார்த்தையை நம்ம எடுத்த உடனே வார்த்தை கிடைத்திராது. அது பரலோகத்திலிருந்து இறங்கி வரணும். அந்த வார்த்தை நம்மளுடைய விண்ணப்பங்கள் என்னவாக நாம் எப்படி விண்ணப்பிக்கிறோமோ, என்னன்னா ஒரு போதகர் எடுத்துக்கொண்டார்கள், அவர் சபைக்குண்டான காரியத்தை குறித்து தேவனிடத்தில் கேட்பார். இவர்களுக்காக நான் போதிக்கப்பட வேண்டிய ஜீவனான மன்னாவை கொடுங்க அப்படி என்பது அவர் விசுவாசிகளான ஆடுகள் எல்லாம் அவர்களுக்கு தேவனுக்கு சொந்தம். அவர் தம்முடைய ஆடுகளுடைய காரியத்தில் அவர்களுக்குள்ளான காரியங்கள் என்னென்ன காரியங்கள் என்பதை அந்த போதகருக்கு வெளிப்படுத்தி அதன் மூலியமாக ரகசியமான, இது இதுவரை மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் இது ரகசியமாக வைக்கப்பட்டு பரலோகத்திலிருந்தான் இந்த வார்த்தைகள் வெளிப்படும். அது எல்லாருக்காகவும் அல்ல, ஒவ்வொரு போதகர்களும் ஊழியக்காரர்களுடைய காரியத்திலும் அவர்கள் வாஞ்சையோடு தேவனிடத்தில் கேட்டு இந்த வாரமான மன்னாவை நான் கொடுக்கக்கூடிய மன்னாவை எங்களுக்கு தாங்க அப்படின்னு அவர் கேட்கும்போது வெளிப்படும். அது வரைக்கும் அந்த வார்த்தைகள் வெளிப்படாமல் தான் இருக்கும். ஏன்னா ரகசியம் தம்முடைய பிள்ளைகளுக்கு, தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு என்ன தேவைகள், என்ன காரியமாக ஆவிக்குள்ளான அவர்களுடைய தேவைகள் என்னதென்றும் அவர் அறிவார். அதன்படியே தான் இதை வெளிப்படுத்துவார். ஏனென்றால் வருகிற மன்னா இது பரலோகத்திலிருந்து வருகிறது. அதற்காக தான் இங்கே பவுல் சொல்லுகிறார், எனக்கு வேண்டிய விண்ணப்பம் பண்ணுங்கள். ஏனென்றால் இந்த ரகசியம், இந்த ரகசியத்தை உலகில் உள்ளவர் ஒருவரும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால இந்த இந்த காரியத்துல பவுல் விண்ணப்பம் பண்ண சொல்ல வேண்டிய காரியம் இதுதான். இந்த காரியத்திற்காக நம் பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.